கண்களை மூடு. இங்க பாரு, என்ன பார். கண்ணை மூடுறதுன்னா இப்படி இருந்தியானா தான் கண்ணை மூடுறதுன்னு அர்த்தம். ஒத்த கண்ணை திறந்தேன்னா அது கண்ணை மூடுறது கிடையாது. முதல்ல உனக்கு எஜமானனா நீ ஆகணும்னு நினைச்சேன்னா சின்ன சின்ன விஷயத்துல பி your master. நான் கண்ணை தரேன்னு சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது. டீலா நோ டீலா? எங்க ஸ்ட்ரைட்டா உட்கார் பாப்போம். அழகா துக்க வீட்டில் உட்கார்ற மாதிரி உட்காரக்கூடாது. மூஞ்ச உம்முனா மூஞ்ச மாதிரி வச்சுன்னு இருக்கக்கூடாது. சிரிச்ச முகமா உட்கார் பாப்போம். கண்களை அழகா மூடு பாப்போம். வெயிட் பண்ணுங்க சார். கண்களை மூடி நல்ல ஒரு ஆழமான ஒரு மூச்சை உள்ளே எடு பாப்போம். அந்த மூச்சு உன்னோட இதயத்தை நிறைக்கிறப்போ, சார் கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக வைங்க கொஞ்சம். உன்னோட இதயத்தை நிறைக்கிறப்போ நல்ல ஒரு அமைதியான ஒரு உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகட்டும். எவ்வளோ ஒரு அழகான பீயிங் நீ, ஒரு ஆத்மா மனுஷ உடம்புல வந்திருக்க. முக சிரிப்போட உன்னை நீ ஒரு நிமிஷம் பார். இந்த வயசுல நம்ம அப்பா அம்மா நமக்கு எதெல்லாம் கொடுக்கல அப்படின்றது மேல மைண்டு போய் மனதுல வன்மம் வரும். அந்த வன்மம்ன்றது நீ விதைக்கிற விதைய அரிக்கிற பூச்சி. அந்த பூச்சை இன்னைக்கு எடுத்துரு. உங்க அப்பா அம்மாவை ஒரு நிமிஷம் நினைச்சுப்பார் உன் கண் முன்னாடி. வறுமையா இருந்தாலும், மனசுல ஏராள கஷ்டப்பட்டாலும், உடல் உழைப்புல கஷ்டங்கள் இருந்தாலும், பல நேரம் உன்னை எடுத்தெறிஞ்சு பேசினாலும், இந்த வாழ்க்கைக்கு இவங்க தான் அப்பா அம்மான்னு இயற்கை உனக்கு ஒப்படைச்சிருக்கு. இவங்களை நீ வெறுக்க வெறுக்க, இவங்க மேல நன்றி இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேச பேச நம்ம போற பாதை கஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கும். சிவப்பு கலர் பேக்கை திறந்து பார்த்தா மாதிரி இருக்கும். இந்த நிமிஷம் அவங்க சின்ன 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 விஷயங்களா இருந்தா கூட மனசார நினைச்சு பார்த்து thank you, நன்றி, என் தலை மேல ஒரு கூரை வீடா இருந்தாலும் அதை கொடுத்ததுக்கு thanks.
நீங்க பண்ற தியாகங்களுக்கு thanks. கஞ்சியோ கூழோ எனக்கு கொடுத்துட்டு குடிக்கிறீங்க, நன்றி. வார்த்தைகளால சூடு வச்சாலும் வாழ்க்கை என்ற பரிசை கொடுத்துருக்கிறீங்க, நன்றி. உனக்கு யாராவது மனசுல கஷ்டம் கொடுத்துருந்தாங்கன்னா, உன் ஃப்ரெண்ட்ஸு, நீ எவ்வளோ அன்பு வச்சிருப்ப, உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள நினச்சிக்கோ. நீ என் வாழ்க்கையில் வந்த ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்த, thank you. எனக்கு நான் போதும், இந்த சிருஷ்டி போதும், நான் வளர்றேன், உன் மூலமாக நான் வளர்றேன். உன்னை நினச்ச கெட்ட உணர்வுகள் வேண்டாம், thank you thank you சொல்லிட்டு அவங்கள அமுச்சு வச்சிரு. நான் விதைக்கிற விதை என்னோட லட்சியம், அதை ஒரு நிமிஷம் நினச்சிக்கோ. ஆண்டவா, தெய்வமே, அன்போட என் லட்சியத்தை அடையறதுக்கு எனக்கு அனுதினமும் என் கூட இரு. தினம் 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 இந்த லட்சியத்தை அன்போடு அணுகிறதுக்கு அரை மணி நேரம் இருந்தாலும் என் மனது படுற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு எனக்கு கெட்டது என்ன நடந்தாலும் சரி அன்போட திரும்ப திரும்ப என்னை வளர்த்துக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடு. உன்னோட முகத்தை உன் கண் முன்னாடி பாரு. சின்ன குழந்தைய பார்க்குற மாதிரி, ரொம்ப நாள் முன்னாடி தொலைச்ச ஒரு நண்பனை பார்க்குற மாதிரி, ஒரு ஃப்ரெண்டை பார்க்குற மாதிரி, எவ்வளோ சந்தோஷமாக அவங்கள கட்டி பிடிப்பியோ அந்த மாதிரி கட்டி பிடிச்சிக்கோ உன்னையே. இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நாள், அப்பா அம்மா கொஞ்ச நாள், நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க கொஞ்ச நாள், நீ குழந்தை பெத்தா கொஞ்ச நாள், ஆனால் கடைசி வரைக்கும் கல்லறை வரைக்கும் உன் கூடவே வரப்போகிறது நீ மாத்திரம்தான். அப்படி உன்னை விரோதி மாதிரி பார்க்காத. உனக்கு மூக்கு சரியில்லை, நீ கருப்பாக இருக்க, குள்ளமாக இருக்க, குண்டா இருக்க, உன்னை நீயே வருத்தாத.
நான் எவ்வளோ அழகு, நான் எவ்வளோ தைரியமானவ, என்னால் எந்த சூழ்நிலை வேணாலும் சமாளிக்க முடியும், நான் இந்த இறைவனோட மிகப்பெரிய படைப்பு, நான் என்ன நானே புனிதமாக அணுகிறேன், I love myself, நான் வெற்றி பெறுவேன், நான் ஐ ஆம் சம்படி, என்னை நோக்கி எல்லா அன்பும் வரும், I am successful, நான் அன்புக்கு மிக பாத்திரமானவள், நான் தலை நிமிர்ந்து நிமிர்ந்த நன்னடையோட நேர்கொண்ட பார்வையோட நடக்கிற எல்லா அருகத்தையும் எனக்கு இருக்கு. அந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே உன்னை நீ ஒரு முத்தம் கொடுத்து வாழ்க்கை எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எனக்கு அமைச்சு கொடுத்தாலும் நான் எப்பவுமே கிங்கு மாதிரி இன்னும் இன்னும் வளர்ச்சியோட அதை விட்டு வெளியில வருவேன். ஒன் லைஃப், ஒரே ஒரு வாழ்க்கை, இதை மிக அற்புதமாக நான் வாழ போறேன். And my journey starts today. நெஞ்சில் கை வச்சு ஆத்மார்த்தமாக ஒரு மூச்சை இழுத்து make your life count. Live with love, not fear. எங்க நிதானமாக உங்கள் கண்களை திறங்க பார்ப்போம். பக்கத்தில் இருக்கிறவங்கள ஆத்மார்த்தமாக ஒரு ஹக் பண்ணி ஆல் the best, நம்ம எல்லாரும் let us grow together in லவ்னு சொல்லிட்டு சொல்லு பார்ப்போம். எவ்வளோ வாட்டி கோவப்பட்டிருக்கோம், கோவப்படுறதுக்கு வெக்கப்பட்டிருக்கோம் இல்லைல்ல. அன்பு காமிக்கிறதுக்கு வெக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் கை பிடிச்சி let us all live together a great லைஃப்னு சொல்லுங்க பார்ப்போம். வாழ்க்கைய பயத்துல இருந்து வாழ மாட்டோம்னு சொல்லுங்க. கேட்கல. கோபத்துல இருந்து வாழ மாட்டோம் சொல்லுங்க. அன்புல இருந்து வாழுவோம், நன்றி உணர்ச்சியில இருந்து வாழுவோம். எங்க அன்பு நன்றி உணர்ச்சியும் எட்டி பார்த்தா மாதிரியே இல்லையே. சத்தமா சொல்லணும். இதோ இங்க இங்க கேட்கணும். எங்க சொல்லுங்க அப்போ. என் வாழ்க்கையை அன்புல இருந்து வாழ போறேன், நன்றி உணர்ச்சியில இருந்து வாழ போறேன். Very big clap. இந்த கிளாஸ்ல ஒரு சதவீதம் என்னோட சேனல் இருக்கும், மைண்ட் ஃப்ரெஷ் ட்ரைனிங். யூடியூப்ல மைண்ட் ஃப்ரெஷ் ட்ரைனிங்னு இருக்கும். அதில் நிறைய எப்படி வந்து நம்ம மைண்டை சூப்பர் பவர்ஃபுல் மேக்னட்டாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருப்பேன். அதை தினம் ஒரு வீடியோ பார்ப்பீங்களா? காலையில் பல் தேய்க்கிற மாதிரி என்ன பண்ணும்?
தினம் ஒரு வீடியோ பார்த்தியானா மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பண்ணுவீங்களா? உனக்கு பண்ணுறதுக்கும் தெரியும், எப்படி முன்னாடி போகணுன்றதும் தெரியும். என்னால் இன்னைக்கு வெறும் ஒரு கோடு தான் போட முடிஞ்சுது, பிள்ளையார் சுழி மாத்திரம்தான் போட முடிஞ்சுது. நீ அதை ரோடாக மாற்றணும்னா தினம் தினம் உன் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். டீலா நோ டீலா? இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த தினமலருக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னோட இன்னைக்கு கீர்த்தன்யானா தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நான் யாருன்னே தெரியாதப்போ என்னை ஒரு சாதா மீட்டிங்கில் சேத்து சார்ன்னு சொல்லிட்டு தினமலரோட அப்போதைய மேனேஜர் எடிட்டர் என்னை பார்த்துட்டு அவரோட நான் ஒரு சின்ன ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன். இப்போ என்னை ஒரு 10 பேருக்கு கூட தெரியாத டைம், மேம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு 2014 வேலூரில் நடந்த ஒரு எக்ஸ்போ 10க்கு 100ன்ற ஒரு ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டுருந்தாரு. அதுக்கு முன்னாடி தினமலர் கோயம்புத்தூரில் ஜெயித்து காட்டுவோம், முதல் ஜெயித்து காட்டுவோம் பண்ணேன். இந்த டைமில் அப்போ போட்ட ஒரு வீடியோ அது எனக்கு எவ்வளோ ட்ராக்ஷன் கொடுத்ததுன்னா இன்றைக்கும் என்னோடய சேனலில் மோஸ்ட் வாட்ச்டு வீடியோன்றது நான் தினமலரில் பேசின பேச்சுக்கள் தான். ஸோ அதில் தான் எனக்கு வந்த பிரேக் த்ரூவில் எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அந்த பிரேக் த்ரூ வந்ததுலேருந்து I have been always focusing on நான் எனக்கு என்ன வேணுன்றது மாத்திரம்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மேடையில் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, I've always been very grateful to Dinamalar for the breakthrough, initial breakthrough that it has given me, to Sethu sir, to Mr. Ayyappan, and என்னை கொடுத்து என்னோட டேலண்ட்டை ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு. So I'm so happy to come here again and to address for Dinamalar.
1 மணி நேரம் 10 நிமிஷம் நேரம் போனதே தெரியல இல்லையா? வகுப்பறை இதே மாதிரி இருந்தால் மாணவர்களுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும் இல்லையா? மேடம் என்ன சொன்னாங்க? பாடத்தை நேசிங்க, சிறப்பாக வாசிங்க, எதிர்காலத்தை பற்றி யோசிங்க. மேடத்துக்கு நீங்கள்லாம் வந்து செலவில்லாத ஒரு பரிசு தரணும். மேடத்துக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுங்க.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.